அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம புகார் மனு எழுதுவோம். அதாவது நம்மளுடைய நிலத்துக்கு வேற யாரும் பட்டா மாத்திருப்பாங்க, இல்ல வாரிசு அடிப்படையில நம்ம நிலம் உரிமை கோருவோம், இல்ல ஒரு இடம் ஆக்கிரமிப்புல இருக்கும், அது சம்பந்தமான ஆவணங்களை ஆவணங்களை திரட்டி நம்ம புகார் மனு எழுத முயற்சி செய்வோம். இந்த மாதிரி நேர்வுகளில் புகார் மனுவில் எப்படி நம்ம ஆவணங்களின் அடிப்படையில் புகார் மனு எழுதணும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு புகார் மனுவில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து சந்ததிகளையும் நிரூபிக்கும் பொறுப்பு மனுதாரரை சாரும். அப்படி நிரூபிக்க தவறினால் அந்த வழக்கிலிருந்து அவர் தோல்வி அடைஞ்சிருவார். புகார் மனுவும் தள்ளுபடி செய்யப்படும். அதற்காக எப்படி தகவல்களை சேகரிப்பது, நம்மளோட நிலம் சார்ந்த தகவல்கள் எந்தெந்த அலுவலகத்தில் இருக்கு என்பதை இந்த காணொலியிலே நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நிலம் சார்ந்த பல காணொலிகள் நம்மளுடைய சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இதுபோல் ஒரு காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்ற நபர்களுக்கும் பயன்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. சரி, ஃபர்ஸ்ட் எந்தெந்த அலுவலகத்துல நம்மளுடைய ஆவணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு ஏழு அலுவலகங்கள்ல நம்மளுடைய ஆவணங்கள் இருக்கு. அதுல முதலாவதாக என்ன அப்படின்னா, நந்தந்த மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான். அப்ப நீங்க பெறுநர்ல மனுதாரர்ல மேல தலைப்புல என்ன போட்டுருவீங்க அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்னின் கீழ் தகவல் கோரும் மனுன்னு போட்டுருவீங்க. மனுதாரர் உங்களுடைய பெயர், முகவரி. பெறுநர்ல என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் ஸ்லாஷ் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது பிராக்கெட்ல பொதுன்னு குறிப்பிடணும். குறிப்பிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாவட்டம். இது ஃபர்ஸ்ட் முகவரி. ரெண்டாவது முகவரி, பொது தகவல் அலுவலர் நில அளவை பிரிவு உதவி இயக்குனர் அலுவலகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நில அளவை பிரிவு உதவி இயக்குனர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாவட்டம். இப்ப எங்க மாவட்டத்தையும் நான் வச்சுக்கிறேன் ஒரு உதாரணமாக. இப்ப பொது தகவல் அலுவலர், நில அளவை பிரிவு உதவி இயக்குனர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தென்காசி மாவட்டம். மூணாவதாக எந்த முகவரிக்கு எழுதணும் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் உதவி இயக்குனர் அலுவலகம் வரைபடம், பிராக்கெட்ல பொது தகவல் அலுவலர் உதவி இயக்குனர் அவர்கள் வரைபடம், மத்திய நில அளவை அலுவலகம், சென்னை. அப்ப மூணு அலுவலகத்தை சொல்லியாச்சு. அடுத்து நாலாவதாக என்னன்னு பாத்தீங்கன்னா, பொது தகவல் அலுவலர், தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொது தகவல் அலுவலர், தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகம், எழும்பூர், சென்னை எட்டு. இது நாலாவதான முகவரி. அஞ்சாவதான முகவரி பொது தகவல் அலுவலர் உதவி இயக்குனர் அவர்கள், பொது தகவல் அலுவலர் ஸ்லாஷ்ல உதவி இயக்குனர் அலுவலர் அலுவலர் அவர்கள், மாவட்ட நில அளவை பதிவேடு துறை, மாவட்ட நில அளவை பதிவேடு துறை மற்றும் நில அளவை அலுவலகம், சென்னை. அடுத்து ஆறாவதான அலுவலகத்தின் பெயர் பொது தகவல் அலுவலர், நில அளவை நிலவரி திட்ட இயக்குனர் அலுவலகம், சேப்பாக்கம், சென்னை. பொது தகவல் அலுவலர், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அலுவலகம், சேப்பாக்கம், சென்னை. ஏழாவதான அலுவலகத்தின் பெயர் நம்மளுடைய வட்டாட்சியர் அலுவலகம் தான். பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், சிவகிரி தாலுகா, தென்காசி மாவட்டம். இந்த ஏழு அலுவலகங்களுக்கு நம்மளுடைய தகவல் கோரும் மனுவை அனுப்பணும். அங்கிருந்து நமக்கு ஒரே நாள்ல கிடைச்சிடாது, ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் கால அவகாசம் ஆகும். ஏன்னா மனுக்கள் அங்கங்க மாற்றம் செய்யப்பட்டு கடைசியில் மூன்று மாத இறுதியில் உங்களுக்கு முழுமையான தகவல், அந்த நிலத்திற்கு போதும் என்று சொல்லக்கூடிய அளவு தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு முயற்சி செய்யும் நபர்கள் இந்த மனுவை நீங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் அந்த நிலம் எவ்வகையான நிலம், யார்கிட்டமிருந்து எந்த அலுவலகத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டது என்பது முழுமையான தகவல்கள் கிடைக்கும். சரி, அப்ப எழுதிருவோம், பெறுநர் போட்டுருவோம். அப்ப தனித்தனியாக மனு அனுப்பணும். எல்லாம் ஒரே பெறுநர்ல ஏழு அலுவலகம் போட்டு அனுப்பக்கூடாது. சில நபர்கள் அதை பண்ணிடுங்க, அந்த தவறை பண்ணாதீங்க. ஒவ்வொரு மனுவிலையும் ஒரு அலுவலகத்தின் பெயர் பெறுநர்ல போட்டு அனுப்புங்க. ஏழு மனுவை அனுப்புங்க. அப்புறம் பொருள்ல என்ன கொடுக்கணும் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துரைச்சாமிபுரம் கிராமம், சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு பார் ரெண்டு ஏக்கான அனைத்து தகவல்களையும் மறைக்காமலும் மறுக்காமலும் முழுமையாக வழங்க வேண்டுகிறேன். அவ்வளவுதான் போட்டுருங்க பொருள்ல. அதுக்கடுத்து கோரப்படும் தகவல்கள் அப்படின்னு போட்டு நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் என்ன தகவல் கேட்கிறோம் அப்படின்னா, மேற்படி புலையன், மேற்படி சர்வே எண், மேற்படி புலையன் எவ்வளவு பரப்பு கொண்டது என்பதை காட்டும் புல வரைபடம் என்று சொல்லக்கூடிய ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக், அதாவது எஃப்எம்பி, அதை தர வேண்டுகிறேன்.
இரண்டாவதான தகவல், மேற்படி சர்வே எண்ணில் நில அளவை பதிவு மேம்பாட்டு பணிக்கு முன்புள்ள நில அளவை பதிவு மேம்பாட்டு பணிக்கு முன்புள்ள பழைய நில அளவை புலப்படச் சுவடியை பழைய நில அளவை புலப்படச் சுவடிகளின் ஒளி நகல்களை தர வேண்டுகிறேன். ஏற்கனவே நீங்க நில அளவை மூலம் புதிய மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி இருக்கீங்க, அதுல ஏதோ தவறு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு பழைய புலப்படச் சுவடியை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். மூன்றாவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணின் பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு என்று சொல்லக்கூடிய ஓஎஸ்ஆர் ஓல்டு செட்டில்மெண்ட் ரிஜிஸ்ட்ரி அதன் ஒளிநகலை தாங்க. நான்காவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணின் அச்சிடப்பட்ட அச்சிடப்பட்ட மறு நில அச்சிடப்பட்ட மறு நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் மறு நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் ஆ பதிவேடை, அதாவது மறு நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் ஆ பதிவேடு என்று சொல்லக்கூடிய R S R resettlement A registry resettlement A registry ஒளிநகல் தர வேண்டுகிறேன். ஐந்தாவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணின் நிலவரி திட்ட அலுவலர் அலுவலக வழக்கு கோப்புகளின் ஒளி நகல்கள் தர வேண்டும். ஏற்கனவே அந்த நிலம் சம்பந்தமாக ஏதாச்சும் வழக்குகளோ இல்ல வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதோடைய அனைத்து தகவல்களையும் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஆறாவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணின் நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு நகல், நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நில பதிவேடு நகல் எஸ் எல் ஆர் என்று சொல்லக்கூடிய settlement land registry settlement land ரிஜிஸ்ட்ரியின் ஒளி நகல்கள் தர வேண்டுகிறேன். ஏழாவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணின் பைமாஸ் ஆவணங்கள் மேற்படி சர்வே எண்ணின் பைமாஸ் ஆவணங்கள், நத்தம் நிலவரி திட்ட ஆவணங்கள், இனாம் பதிவேடுகள், கிராம பழைய ஆ பதிவேடுகள் மற்றும் இனாம் ஒழிப்பு சட்ட சட்ட ஆவணங்கள் அனைத்தையும் தர வேண்டுகிறேன். அதாவது இந்த இந்த தகவல் என்பது, இந்த கோரப்படும் தகவல் யூடிஆர் நிலத்துக்கும் பொருந்தும், நத்தம் நிலத்துக்கும் பொருந்தும். ரெண்டுக்கு சேர்த்து தான் இதை எழுதியிருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இதை நீங்க பிரிச்சு எழுதிக்கோங்க. அப்புறம் எட்டாவது தகவலாக, மேற்படி சர்வே எண்ணில் நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு ஒளி நகல்கள் தர வேண்டுகிறேன். நிலப்பதிவேடு ஒளி நகல்களை தர வேண்டுகிறேன். ஒன்பதாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் நில உடைமை மேம்பாட்டு திட்டம் மூல ஆவணங்களின் ஒளி நகல்கள் தர வேண்டும். அந்த யூடிஆர் யூடிஆர் என்று சொல்லக்கூடிய அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரியின் மூல ஆவணங்களை தர வேண்டுகிறேன். பத்தாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணில் நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேடு, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தினால் இது மாற்றம் செய்யப்பட்டிருக்கும் எனில் அதோடைய ஆப்பதிவேடு, இல்ல நத்தம் நிலவரி திட்டத்தால் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும் எனில் நத்தம் அடங்கல், இது ரெண்டுக்குமே பொருந்தும். நான் அதான் சொல்லிட்டேன், நத்தம் லேண்டுக்கும் பொருந்தும், யூடிஆர் லேண்டுக்கும் பொருந்தும். அதை நீங்க பிரிச்சு எழுதிக்கிறணும். மேற்படி சர்வே எண்ணின் நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேடு மற்றும் நத்தம் அடங்கல் ஒளி நகல்கள் தர வேண்டுகிறேன். பதினோராவது கேள்வியாக தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மேற்படி சர்வே எண்ணின் நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட சிட்டா, நில உடைமை மேம்பாட்டு திட்ட சிட்டா மற்றும் நச்சிட்டா ஒளி நகல் தர வேண்டுகிறேன். ரெண்டோடைய நத்தம் நிலவை திட்டத்துல நீங்க மாத்திருந்தீங்கன்னா அதோட சிட்டா கொடுங்க, இல்ல நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல மாத்திருந்தீங்கன்னா யூடிஆர்ல அதோட சிட்டா கொடுங்கன்னு கேட்கல. ரெண்டாவது பன்னிரெண்டாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் நில உடைமை மேம்பாட்டு திட்ட கிராம வரைபடங்களை தர வேண்டுகிறேன். நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல ஒரு வரைபடம் தயார் பண்ணிருப்பீங்கல்ல அந்த கிராமத்துக்கு, அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். பதிமூணாவது தகவலாக நில மேற்படி சர்வே எண்ணின் நில உடைமை மேம்பாட்டு திட்ட புலப்பட சுவடி மற்றும் நத்தம் புலப்படு, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல ஒரு வரைபடம் புலப்பட சுவடி ரெடி பண்ணிருப்பீங்க, அதே மாதிரி நத்தத்துல ஒண்ணு ரெடி பண்ணிருப்பீங்க, அதை ரெண்டோட ஏதோ கொடுங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். பதினான்காவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் நத்த மூல ஆவணங்கள் புல அதான் மூல ஆவணங்கள் புலப்படம் எல்லாத்தையுமே அதை தாங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இப்ப நத்தம் நிலவு திட்டத்துல நீங்க மாத்திட்டீங்க இடத்த அப்படின்னா அதோடைய மூல ஆவணங்கள் மற்றும் புலப்படங்களை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். பதினைந்தாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் யூடிஆர் என்று சொல்லக்கூடிய ஏ ரிஜிஸ்ட்ரி கை சிட்டா, அதாவது மேற்படி சர்வே எண்ணின் யூடிஆர் ஏ ரிஜிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய கை சிட்டா ஒளி நகல்கள் தர வேண்டுகிறேன். அதுக்கப்புறம் பதினாறாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் யூடிஆர் ஏ ரிஜிஸ்ட்ரி அதோடைய ஆ பதிவேடு நகல் தாங்க, ஆ பதிவேடின் நகல் தாங்க. பதினேழாவது தகவலாக மேற்படி சர்வே எண்ணின் அச்சிடப்பட்ட பழைய செட்டில்மெண்ட், அச்சிடப்பட்ட பழைய செட்டில்மெண்ட் ஆ பதிவேடுகளின் ஒளி நகல்கள் தாங்க. அந்த பழைய செட்டில்மெண்ட்ல இருக்கக்கூடிய அனைத்தும் தாங்க. ஏன்னா அதுலதான் முந்தைய இந்த நிலத்தின் உரிமையாளர் யார் என்பதை நான் பார்க்க முடியும். அதனால எனக்கு பழைய செட்டில்மெண்ட்டை கொடுங்க. கட்டாயம் இதை கேட்க மறந்துடாதீங்க. இதுலதான் உங்க தாத்தா இடம்னா உங்க தாத்தா இடம் என்பதை நிரூபிக்க முடியும். பதினெட்டாவது தகவலா தகவலாக நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட பணிக்கு முன் உள்ள புலப்பட சுவடிகளின் ஒளி நகல்கள் தாங்க. ஏற்கனவே நீங்க யூடிஆர் கொண்டு வந்திருப்பீங்க, அதுக்கு முன்பு ஏதாச்சும் ஒரு ஆவணம் இருக்கும், அந்த புலப்பட சுவடி, அந்த புலப்பட சுவடுகளை கொடுங்க. இதுதான் நம்ம கேட்கிறோம். அந்த சு புலப்பட சுவடுகளை நீங்க கொடுக்கும் பட்சத்துல என்னால் யார் நிலம் என்பதை எளிதாக காண முடியும். இது இப்ப இந்த நிலங்கள், இந்த தகவல்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு தகவல்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதினெட்டு தகவல்களும் நத்தம் நிலத்திற்கு என்னவோ அதை நீங்க எழுதிக்கோங்க, யூடிஆர் நிலத்திற்கு என்னவோ அதை நீங்க எழுதிக்கோங்க. எழுதி நீங்க அந்த ஏழு அலுவலகத்திற்கும் நீங்க தனித்தனியாக அந்த பத்து ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பும் பட்சத்தில் கட்டாயம் பணம் செலுத்த சொல்லி ஒரு தகவல் வரும். அதற்கும் நீங்க எப்படி பணம் செலுத்தணும் அடுத்த ஒரு காணொலியில சொல்றேன். வராத பட்சத்தில் எப்படி மேல்முறையீடு செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொலியில நான் பதிவு செய்யறேன். நீங்க அனுப்பும் பட்சத்தில் கட்டாயமாக உங்க நிலம் சார்ந்த அனைத்து தகவல்களும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்க புகார் மனு எழுதி உங்க நில பிரச்சனைகளை தீர்க்க இயலும். இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலிகளை நீங்க பார்க்கணுமா, சட்டப்படி மனு எழுதணுமா, சட்டம் கற்றுக்கொள்ள ஆசையா, தொடர்ந்து நம்மளுடைய சேனலை நீங்க பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. மீண்டும் ஒரு காணொலியில நாம் சந்திக்கலாம். நன்றி.